இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 45வது அதிகாரம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் பாராட்டின உம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு முன்பாக நீர் கடந்து போய் ஆண்டவரே கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்துகிற தேவன். ஆண்டவரே, என்னென்ன பாதையில் கோணலாக இருக்கிறதோ ஆண்டவரே, தடைகள் இருக்கிறதோ ஏசப்பா, முன்னேற முடியாத காரியங்கள் இருக்கிறதோ, இன்னைக்கு கர்த்தர் அது எல்லாவற்றையும் உடைப்பீராக. கர்த்தர் முன்னே போவீராக. கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்துவீராக ஏசப்பா. நீர் ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற தேவன் ஆண்டவரே, அவர்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா வெண்கல கதவுகள் உடைக்கப்படட்டும், இரும்பு தாழ்பால்கள் முறிக்கப்படட்டும் ஆண்டவரே. அந்த காலத்தில் இருக்க பொக்கிஷங்களை ஒளிப்படுத்திருக்கிற புதையலையும் கொடுக்கிற தேவன், இதுவரைக்கும் காணாத ஆசீர்வாதத்தினால் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் நிரப்புங்கப்பா. சத்துருவினால் கொள்ளையிடப்பட்ட எல்லா பொருள்களும் கர்த்தாவே குடும்பங்களுக்குள்ள தேடி வரும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எல்லா குடும்பத்தில் காணப்படுகிற ஆண்டவரே வறுமைகள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும் ஆண்டவரே. ஃபினான்ஷியலாக கஷ்டப்படுற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இன்னைக்கு ஒரு பிரேக் த்ரூ வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் தாமே ஆண்டவர் இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.